Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடைய தமிழ் புத்தாண்டானது ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கவிருக்கின்றது. இந்த புத்தாண்டுல எவ்வாறு எளிமையாக நாம் பூஜை செய்ய வேண்டும், கனி காணும் முறை பற்றியும் மறக்காமல் வாங்க வேண்டிய பொருட்கள், இந்த நாள்ல செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன என்பதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தமிழ் மாதங்கள்ல சித்திரை ஒன்றாம் தேதியானது வருடப்பிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த சித்திரை ஒன்னாம் தேதி பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை குரோதி தமிழ் வருடமாக துவங்குகின்றது. தமிழ் வருடப்பிறப்பின் முதல் நாளில் கனி காணுதல் என்னும் முறை நம்முடைய பழக்கத்துல இருக்கு. இந்த வருடம் கனி காணுதல் இந்த மூன்று பொருட்களை கட்டாயமாக வைக்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். இந்த குரோதி தமிழ் வருடப்பிறப்பு மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது தமிழர்களிடையே. இந்த வருடப்பிறப்பின் போது சூரிய பகவான் குரு பகவானுடன் சேர்ந்து ஒரே ராசியில் பயணம் செய்ய போகின்றார். இது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் நிகழ்வதாக சொல்லப்படுகின்றது. இது அனைத்து ராசிக்காரர்களுக்கும் யோகத்தை தருவதாக அமைகின்றது. இது மட்டுமல்லாமல் இந்த தமிழ் வருட பிறப்பானது முருகனுக்கு மிகவும் உகந்த சஷ்டி திதியில பிறக்கிறது. இது இன்னும் கூடுதலான சிறப்பை தரக்கூடியதாக அமைகின்றது. இத்தனை சிறப்பம்சங்கள் கூடிய இந்த சஷ்டி திதியில நாம் இந்த முறையில் கனி காணுதல் முறை கடைபிடித்தால் இந்த ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்புடன் வாழலாம் என்கிறது ஐதீகம். ஒவ்வொரு சித்திரை முதல் நாள் கனி காணுதல் என்னும் முறை வழக்கத்துல இருக்கு. அதற்கு முதல் நாளை, அதாவது இன்று சனிக்கிழமை இரவே வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து சுவாமி படங்களை துடைத்து இரவு உறங்குவதற்கு முன்பாக ஒரு தாம்பூல தட்டுல முக்கனிகளான மா, பழா, வாழை தவிர வேறு என்ன பழங்கள் உங்களுக்கு கிடைத்தாலும் அதையும் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். இதோடு மஞ்சள் குங்குமம் போன்ற மங்களகரமான பொருட்களையும் வைக்க வேண்டும். மேலும் வாசனை மிக்க மலர்கள், இனிப்பு வகைகளை வைக்கலாம். வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் தங்க நாணயங்கள், வெள்ளி பொருட்கள், பணக்கட்டுகளை வைப்பார்கள். முடியாதவர்கள் ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள், தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய தங்க நகை போன்றவற்றை கூட தாம்பழத்துல வைத்துவிட்டு அதை ஒரு கண்ணாடியின் முன்னால் வைக்க வேண்டும். நம் தட்டில் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் அந்த கண்ணாடியில தெரிய வேண்டும். மறுநாள் சித்திரை ஒன்றாம் தேதி காலையில் கண் விழித்தவுடன் முதல்ல இந்த பொருட்களை எல்லாம் பார்க்க வேண்டும். இதுதான் கனி காணுதல் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த தட்டை பூஜை அறை, வரவேற்பறை போன்ற இடங்கள்ல வைக்கலாம். ஏன்னா ஒரு சில வீடுகள்ல குளிக்காமல் பூஜை அறைக்குள் செல்ல அனுமதி இல்லை. அதனால இந்த தாம்பூல தட்டை வரவேற்பறையில வைத்து விட்டு எழுந்தவுடன் இந்த தட்டை, தாம்பூலத்துல இருக்கக்கூடிய பொருட்களை பார்க்கும் பொழுது இந்த வருடம் முழுவதும் நிச்சயமாக அந்த ஆண்டானது அவர்களுக்கு ஒரு சுபிக்ஷத்தை கொடுக்கும். இந்த நாள்ல முக்கியமாக நாம் மூன்று பொருட்களை இந்த கனி காணுதல்ல வைக்க வேண்டும். அதுல முதலாவதாக மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்த கல்லுப்பு. எந்த ஒரு சுபகாரியம் நல்ல நாளாக இருந்தாலும் சரி, இந்த கல்லுப்பிற்கு ஒரு சிறப்பான ஒரு இடம் உண்டு. அந்த வகையில வருடம் பிறக்கக்கூடிய இந்த நாள்ல கல்லுப்பை வாங்குவதும் கல்லுப்பை நாம் காலையில எழுந்ததும் பார்ப்பதும் ரொம்பவே சிறப்பு. அடுத்தபடியாக எண்ணெய், நெய், தயிர், பன்னீர் போன்ற ஏதாவது ஒன்றை வைக்க வேண்டும். இத்துடன் நவதானியங்கள் வைக்க வேண்டும். நவதானியங்கள் கிடைக்கல அப்படின்னா இந்த வருடப்பிறப்பானது ஞாயிற்றுக்கிழமை வருது. சூரிய பகவானுக்கு உகந்த நாளான இந்த ஞாயிற்றுக்கிழமையில பிறக்கிறதுனால சூரிய பகவானுக்கு உகந்த தானியமான கோதுமையை மட்டுமாவது வாங்கி வைக்கலாம். ஒருவேளை எங்களுக்கு இந்த பழக்கமே கிடையாது, எங்க வீட்டுல இந்த கனி காணுதல் அப்படின்ற வழக்கமே நாங்க பின்பற்றல அப்படின்றவங்க பூஜை அறையில தீபமேற்றி வைத்துவிட்டு உப்பு, பாலினால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருள், அதாவது நெய், தயிர், பால் இது போன்றவற்றில் ஏதாவது ஒன்று, நவதானியங்கள் அல்லது கோதுமை இதை மட்டுமே வாங்கி வைத்து பூஜை அறையில் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த முறையை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை வளமானதாக மாற்றுவதோடு செல்வ செழிப்பான வாழ்வு அமைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த தமிழ் வருட பிறப்பு நாள் முதலே காலையில எழுந்ததும் மங்களகரமான பொருட்கள்ல நாம் கண் விழிக்கும் பொழுது அதே மங்களகரமான நிகழ்வுகள் இந்த ஆண்டு முழுவதும் நடக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. ஏன்னா தினமும் காலையில நாம் கண் விழித்தவுடன் காணும் முதல் காட்சி தான் அன்றைய நாள் முழுவதும் நமக்கு புத்துணர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். அதே போலதான் ஒரு வருடத்தின் முதல் நாளிலே நாம் பார்க்கக்கூடிய முதல் பொருளானது மங்களகரமான பொருட்களாக இருக்குமே ஆனால் அந்த வருடம் முழுவதும் நமக்கும் சீரும் சிறப்புமாக வாழ்வதாக இருக்கும் என்கிறது ஐதீகம். இந்த நாள்ல வழிபாடு செய்யறதுக்குண்டான எளிய முறை அப்படின்னு பார்க்கும் பொழுது பிரம்ம முகூர்த்தத்துல சித்திரை வழிபாடு செய்பவர்கள் இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக வாழ்வார்கள். ஏதேனும் ஒரு இனிப்பை நெய்வேத்தியமாக செய்து வைக்கலாம். இல்லை என்றால் இந்த தாம்பூலத்தட்டை பூஜை அறையில வைத்து இந்த பழங்களை நெய்வேத்தியமாக வைத்து பூஜை செய்யலாம். இந்த நாள்ல நாம் வாங்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும் பொழுது விரலி மஞ்சள் மற்றும் கல்லுப்பு. இந்த இரண்டிற்கும் சிறப்பான இடம் உண்டு. அதனால சுக்கர ஓரையில இதை வாங்கினால் ரொம்பவே நல்லது. மாலை விளக்கு வைப்பதற்கு முன்னதாக இந்த பொருட்களை வாங்கி, அதாவது கல்லு உப்பையும் மஞ்சளையும் வாங்கி பூஜை அறையில வைத்து வணங்குவது சிறப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய பழைய கல்லுப்பையோ அல்லது பழைய மஞ்சளையோ வைத்து வணங்கக்கூடாது. மதிய உணவு வகைகளை தயார் செய்து அத்துடன் வேப்பம்பூ ரசம், மாங்காய் பச்சடி இரண்டையும் கட்டாயம் செய்து வடை பாயாசத்துடன் பூஜை அறையில் படையல் வைத்து வணங்குவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த நாள்ல மாலை வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு குடும்பத்தோடு சென்று வருவது சிறப்பு. பகல் வேளையில் உங்களுக்கு செல்ல நேரம் இருந்தாலும் சென்று வரலாம். ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அங்கு உங்களால் முடிந்த அளவிற்கு அன்னதானம் அல்லது ஏதேனும் ஒரு ஜீவராசிக்கு உங்கள் கையால் உண்பதற்கு ஏதேனும் வாங்கி கொடுங்கள். இது அந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தானமாகும். இப்படி இந்த நாள்ல நாம் தானம் செய்யும் பொழுது இந்த வருடம் முழுவதும் துன்பம் துயரம் எல்லாம் நீங்கி சந்தோஷம் பெருகி செல்வ செழிப்போடு வாழலாம். பூஜைக்காக எப்படி இருந்தாலும் நம்ம பூக்களை முதல் நாளே வாங்குவோம். தமிழ் புத்தாண்டு அன்று கடைக்கு சென்று மல்லிகை பூவை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வருவது நல்லது. நிறைய பேர் பூஜைக்கு தேவையான அந்த மலர்களை முந்தைய நாளே வாங்கி ஃப்ரிட்ஜில் வைப்பார்கள். அது தவறு இல்லை என்றாலும் ஒரு நல்ல நாள்ல பணம் கொடுத்து பூவை நம் கையால் வாங்குவது பல நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை வாசனை நிறைந்த பூக்களை அன்றைய தினம் தலையில் சூடிக்கொள்ள வேண்டும். பண்டிகை தினங்கள்ல பூக்களுடைய விலை அதிகமாக இருந்தாலும் முந்தைய நாளே கொஞ்சமாவது வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். கூடுமானவரை எந்த நாள்ல சிறப்பான நாளோ அந்த நாள்ல தொகையை பெரும் தொகையாக இருந்தாலும் கொடுத்து அந்த பூக்களை நம் வீட்டிற்கு கொண்டு வருவது ரொம்பவே சிறப்பு. ஆக மொத்தத்துல இந்த நாள்ல நாம் வாங்க வேண்டிய மூன்று பொருட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கல்லுப்பு, விரலி மஞ்சள் மற்றும் மல்லிகைப்பூ. மல்லிகை பூவை வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களும் குழந்தைகளும் தலையில சூடிக்கொள்வது சிறப்பு. அடுத்தபடியாக இந்த கல்லுப்பை என்ன செய்யறது?
சமையலுக்கு புதிதாக வாங்கிய கல்லுப்பை சேர்த்து சமைத்துக் கொள்ளலாம். மாலை இந்த புத்தாண்டு நிகழ்வுகள் எல்லாம் நிறைவு பெற்ற பிறகு குல தெய்வத்தை வேண்டிக் கொண்டு, மகாலட்சுமி தாயாரை வேண்டிக் கொண்டு இரண்டு விரலி மஞ்சளை உங்கள் கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு மஞ்சள் நிற துணியில் இந்த இரண்டு விரலி மஞ்சளையும் வைத்து முடிச்சு போட வேண்டும். விரலி மஞ்சளை துணியில் வைத்து சுருட்டி அந்த துணியில் ஒரு முடி போட்டால் போதும். முந்தானையில் காசு சுருட்டி முடிப்போம் அல்லவா, அது போன்று அந்த துணியாலேயே அந்த முடிச்சை கட்டுங்கள். இந்த முடிச்சை கட்டும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைவேறாத வேண்டுதல்களை அந்த இடத்துல நினைக்க வேண்டும். இந்த முடிச்சை உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமாக வைத்து விடுங்கள். அடுத்த வருடம் வரக்கூடிய வருடப்பிறப்பிற்கு நீங்கள் இந்த மஞ்சளை எதற்காக முடிந்து வைத்தீர்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறும். உங்கள் வீட்டில் மங்களகரமான காரியங்கள் நடக்க வேண்டும், திருமணம் போன்ற தடையில்லாமல் நடக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், இது போன்ற வேண்டுதல்களை நினைத்து நீங்கள் முடிச்சு போட்டு வைத்துக் கொள்ளலாம். இப்படி உங்களுக்கு தேவையான அனைத்து வேண்டுதல்களையும் வைத்து அந்த விரலி மஞ்சளை முடிச்சாக கட்டி உங்க வீட்டுடைய ஒரு இடத்துல வைங்க. அடுத்த வருடம் தமிழ் வருட பிறப்பிற்குள் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும். நிறைவேறிய பிறகு இந்த விரலி மஞ்சள் முடிச்சினை ஏதாவது ஒரு கோவில் மரத்தடியில் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். இது மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். மேலும் பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் புத்தம் புதிதாக ஒரு கண்ணாடியை வாங்கி அதற்கு சந்தன குங்குமமிட்டு பூச்சூடி பூஜை அறையில கிழக்கு பார்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டில இருக்கக்கூடிய பெண்மணிகள் பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றும் பொழுது இந்த கண்ணாடியையும் பார்த்து வணங்கி வந்தால் சிறப்பான பலன்களை பெற முடியும். வீடு முழுவதும் மாவிளை தோரணங்களை கட்டி அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். மாவிளை தோரணங்களிலிருந்து வரும் தெய்வீக ஆற்றல் வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகளை அழித்துவிடும். உங்கள் வீட்டு பெரியவர்களிடமிருந்து சிறியவர்கள் ரூபாய் நோட்டுகளை அவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கி பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாள்ல காகத்திற்கு உணவு படைத்து பிறகு நாம் சாப்பிடுவது சிறப்பு. அன்னதானம் செய்யுங்கள். முடிந்தவரை இந்த நாள்ல கோபப்படுவதையோ அல்லது மற்றவர்களிடம் வீண் விவாதங்கள் செய்வதை தவிர்த்து விடுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் ஆசிர்வாதத்தை பெற்று அவர்களிடமிருந்து கை நீட்டல் பெற்றுக்கொள்வது சிறப்பு. கை நீட்டல் என்பது அவர்களிடமிருந்து ஒரு ரூபாய் நாணயத்தையாவது இந்த நாள்ல வாங்கி உங்களுடைய சேமிப்பில் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு பன்மடங்கு முன்னோர்களுடைய ஆசிர்வாதத்தையும் பெரியவர்களுடைய அருளையும் செல்வ செழிப்பையும் உண்டாக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.